ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் நிஷா கவரிங். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது லாங் செயின். நிறைய பேர் என்கிட்ட சொன்னீங்க இல்லையா, லாங் செயின் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து லாங் செயின், அதாவது 30 இன்ச்சஸ் 10 புடி செயின்னு சொல்லுவாங்க. நல்ல லாங்காக இருக்கும். இந்த பாருங்கள், இங்கேருந்து நல்ல லாங்காக இருக்கும். இது ஸ்டொமக்குக்கும் கொஞ்சம் லைட்டாக மேலே இருக்கும். ஸோ இதுலேயே அந்த லாங் கம்மலில் லாங் செயினில் என்னென்ன டிசைன் வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். இது தாலி செயின் மாதிரி உள்ள பாக்ஸ் மாதிரி இருக்கும். தாலி செயின் இது. ஸோ பாருங்கள், இது தாலி செயின் மாதிரி இருக்கும். இது வந்து லோட்டஸ் செயின் அப்படின்னு சொல்லுவாங்க, சுந்தரி செயின். இது கோல்டில் மட்டும்தான் வந்துட்டுருக்கு. ஸோ அந்த மாதிரி கோல்டு செயின் மாதிரியே இருக்கும். இது நிறையா பேர் வச்சுருப்பீங்க, எல்லாருக்குமே தெரியும் இது கோல்டில் மட்டும்தான் வருதுன்னு. இதுலேயே அது அகலமான லோட்டஸ் செயின் காமிச்சேன் இல்லையா, இதுலேயே வந்துட்டு இந்த பாருங்கள், இது வந்து லோட்டஸ் செயின் தான். ஆனால் அகலம் கம்மியாக இருக்கும், நல்லாயிருக்கும். அடுத்தது இது பாருங்கள், இது வந்து குட்டியாக ஒரு ஹாட்டாக உள்ள செயின். இது வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் போட்டுருங்க, அதான் நல்லது. ஏன்னா நிறைய பேர் புக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு உடனே நான் வீடியோ போட்டேன்னா உடனே அனுப்புங்க, அப்போ தான் என்கிட்ட இருக்கும். நிறைய பேர் ரொம்ப நாளைக்கு அப்புறம்லாம் வீடியோவை எடுத்து எடுத்து எனக்கு அனுப்புறீங்க. ஸோ அப்போதைக்கு என்னால் எடுத்து உங்களுக்கு அனுப்ப முடியாமல் போயிடும். அப்பப்போ புதுசு புதுசாக என்ன வருதோ அது மட்டும் தான் நான் வீடியோ போடுவேன். ஸோ இந்த செயின் பாருங்கள், இது பட்டை செயின். இது நல்லாயிருக்கும். டபுள் சைடு, இந்த சைடில் ஒரு டிசைன் இருக்கும், இந்த சைடில் ஒரு டிசைன் இருக்கும். இந்த செயின் பார்த்தீங்கன்னா ஒரு அரும்பு செயின் மாதிரி இருக்கும். ஸோ பாருங்கள், இது வந்து ஒரு அரும்பு செயின் மாதிரி இருக்கும், பார்க்கவும் நல்ல லுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அடுத்தது சிம்பிளாக ஒரு பட்டை செயின் போடுவோம் இல்லையா, கோல்டு மாதிரியே அந்த பட்டை செயின் இது. இது அந்த பட்டை செயின். இது வந்து ஹார்டின் செயின். ஸோ எந்த செயின் வேணுமோ உடனே வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து ஹார்டின் செயின் இது. ஸோ அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இப்போ இத்தனை வகையான செயின் காமிச்சிருக்கேன் இல்லையா, heartin chain, Sundari chain, lotus chain, பட்டை chain, double side chain, heartin chain, தாலி செயின் மாதிரி உள்ளது. இதில் எது வேணுமோ நீங்கள் உடனே புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன் வேணுங்கிறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.